Welcome to Vanya's Kitchen. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டான beans poriyal செய்ய ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு லைட்டாக பொரிஞ்சதையும் அதில் 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சிறுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக அதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு வதக்குங்க. நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு வதக்கும்போது வெங்காயம் நல்லா மணமாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுனால அது கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு 300 கிராம் பீன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பீன்ஸு வெங்காயமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு பீன்ஸ் நல்லா வதங்குறதுக்காக இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியோட பீன்ஸை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கும். அந்த அரை டீஸ்பூன் உப்பே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பத்தலைன்னா லைட்டாக வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பீன்ஸை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இல்லைனா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சா விட்டுருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சா ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வேகிற கேப்பில் இந்த பொரியலுக்கு ஒரு மசாலாவை ரெடி பண்ணுவோம். அதுக்கு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காவை எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் தேங்காவாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் மல்லி, 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உண்மையாகவே இந்த பொரியலுக்கு ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை கொடுக்கறது இந்த மிக்சர் தான். அந்த தேங்காய், மல்லி அந்த வாசம் அப்படியே நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பீன்ஸ் நல்லா வெந்திருக்கு, லைட்டாக தண்ணி இருக்குது. ஒரு 95% நல்லா வெந்துருச்சு. இப்படியே கூட நம்ம தேங்காய் துருவலை ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் பேபி இருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருந்தால் அவளும் சாப்பிடுவா. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல தண்ணியை கூட்டியோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நிறையா மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க, லைட்டாக தொளிச்சு வேணால் விடுங்க. நான் இதை இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மறுபடியும் குக் பண்ணிக்கிறேன்.
2 மினிட்ஸுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பீன்ஸ் நல்லா வெந்திருக்கு, தண்ணி எதுவுமே இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சீரகம் மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க, அந்த தேங்காவோட பச்சை மண்ணெல்லாம் போகிற வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 1 மினிட்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பச்சை மண்ணெல்லாம் போய் அந்த தேங்காயும் பீன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை தயிர், ரசம், சாம்பார் இப்படி எல்லாத்துக்கும் காம்பினேஷனாக கொடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.